நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஏஇஎஸ் ரோட்டாவேட்டர் மஹேந்திரா கம்பெனியை சேர்ந்த சட்டி கலப்பை மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலேருந்து தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக பார்க்குறது ஏஇஎஸ் கம்பெனியை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டருங்க. இந்த ரொட்டாவேட்டருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது மஹேந்திரா கம்பெனியை சேர்ந்த சட்டி கலப்பைங்க. சட்டி கலப்பையுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக ஒன்பது கலப்பையுடைய விவரங்கள் பார்ப்பாங்க. ஒன்பது கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க. ஒன்பது கொத்து கலப்பைக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூன்றுமே இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஏஇஎஸ்ல நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், மஹேந்திரா கம்பெனியை சேர்ந்த சட்டி கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.